1/2/2025 நான்காவது நிர்வாகக்குழு கூட்டம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாதத்திற்கான வரவு செலவு அறிக்கையை நமது பொருளாளர் பாலகுமாரன் அவர்கள் இப்பொழுது சமர்ப்பிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். Division 1-2 oil sales 4,22,74,576. Division 3 tools sales 18,043 ரூபா. டேங்கர் ரெண்ட்டு ரிசீவ் பண்ணது 26,067 ரூபா. டேங்கர் ரெண்ட்டு பிபிசி ரிசீவ் பண்ணது 59,259 ரூபா. பர்ச்சேஸ் பண்ணது 3,02,24,258. குடோன் ரெண்ட்டு 1,27,200. ஆயில் பேரல் கூலி 11,980. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் 42,248. பிரிண்டிங் மற்றும் ஸ்டேஷனரி எக்ஸ்பென்சஸ் 75,519. Other expenses 49,453. EB bill 42,088. Postal மற்றும் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் செலவு 31,232. பில்டிங் மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ் 3,45,485. Staff salary account 5,24,483. நம்ம கருவேப்பம்பட்டி ஐஓசி பங்கு சேல்ஸு ஜனவரி மாதம் 2,16,13,953. போன மாதத்தை விட இந்த மாதம் டீசல் சேல்ஸு 437 லிட்டர் அதிகம். பெட்ரோல் சேல்ஸு 23,05,809 ரூபா. போன மாதத்தோட 87 லிட்டர் அதிகம். அதர் சேல்ஸு 25,019. பர்ச்சேஸு 2,19,34,032 ரூபா. சிஎம்எஸ் சார்ஜு 7,715. EB bill 99,759. Salary expenses 1,82,950. Office expenses 25,270. Other expenses 22,019 ரூபா. இன்சென்டிவ் பே பண்ணது 3,40,176. நம்ம சங்ககிரி பிபிசி பங்கு டீசல் சேல்ஸு 1,72,48,349 ரூபா. போன மாதத்தோட இந்த மாதம் டீசல் சேல்ஸு 11,391 லிட்டர் அதிகம். பெட்ரோல் சேல்ஸு 26,61,418. போன மாதத்தை விட இந்த மாதம் 901 லிட்டரு கம்மி. அதர் சேல்ஸு 29,739. Purchase 2,01,60,722. BBC tanker smart fleet rent 30,347. Salary expenses 1,69,416. Office expenses 26,005 ரூபா. அதர் எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டு 52,648. சுந்தரம் ஃபைனான்ஸில் டேங்கருக்கு லோன் ரிசீவ் பண்ணது 29,60,000 ரூபா. ரீபேமெண்ட் பண்ணது 28,67,267. பேலன்ஸ் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது 92,733 ரூபா. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்ம சங்கத்தின் செக்ரட்டரி அவர்கள் தங்களிடத்தில் உரையாடுவார்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நமது சங்கத்தின் வளர்ச்சிக்காக உறுப்பினர்கள் அனைவரும் தரமான பொருட்களை சங்கத்தில் கொள்முதல் செய்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நாலாவது நிர்வாக கூட்டத்தில் மற்றும் நம்மளுடைய செயல்பாடுகளை பற்றி இப்போ பேசலாங்க. நமது சங்க அயலையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாய் ஒரு கடந்த காலங்களை ஒப்பிடும்போது இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம். இந்த முன்னேற்றம் வந்து எங்களோட அனைத்து நிர்வாகிகளும் மற்றும் எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாரும்னால மட்டுமே இது சாத்தியமடைஞ்சது. மேன்மேலும் இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி. இந்த மாதம் பார்த்திங்கன்னா டெம்பரரி மெம்பராக சேர்கிறதுக்கு 14 பேர் வந்து அப்ளிகேஷன் வாங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து இது வந்து டெம்பரரியாக நம்மளோட மெம்பர்ஷிப் சேர்கிறதுக்கு வந்து அனைவரும் ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. மேலும் நிறைய பேர் வந்து இந்த 1 லட்ச ரூபாய் ஏன் நிறுத்துனீங்க ஈமச்சடங்குக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த 1 லட்ச ரூபா நிறுத்தினதோட காரணம் வந்து பார்த்திங்கன்னா, போன எல்லாருக்கும் தெரியும், போன 3 ஆண்டுகளுக்கு அதுக்கு முந்தின 3 ஆண்டுகள் இருந்த இதில் வருஷம் வருஷம் வந்து சேல்ஸ் குறைஞ்சி லாபம் இல்லாமல் விற்கிறதுனால வந்து சங்கத்தில் மேலும் மேலும் வந்து சேல்ஸ் குறைஞ்சிட்டு இருந்தனால லாபமே இல்லை. இந்த சூழ்நிலையில் எல்லாருக்கும் 1 லட்ச ரூபா கொடுக்குறது வந்து சாத்தியம் இல்லை. நம்மளோட மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலே இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்கிறாங்க, மெட்ராஸு, சென்னை, மேலே இந்த பக்கம் ஈரோடு, எல்லா பக்கம் இருக்கிறனால எங்கே போய் இறந்தாங்கனாலும் இங்கே ஆயில் விற்று 1 ரூபா 2 ரூபா லாபத்துக்கு விற்று 1 லட்சம் கொடுக்குறதுங்கிறது சங்கத்தினோட மேலும் மேலும் கடனை தான் அதிகம் பண்ணுமோ இல்லையா, அதனால தான் நிறுத்தியிருக்கிறோம். மேலும் சங்கங்கிறது உறுப்பினருக்கு ஏதாவது இறந்த உறுப்பினர்களுக்கு எந்த வகையிலையாவது பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இறந்த உறுப்பினர்களுக்கு இந்த 1 லட்ச ரூபாய் நிறுத்திட்டுங்கிறதுல அவங்களுக்கு ஒன்றுங்கிறதுல அதுக்கு மேலேயும் கூட கலந்து ஆலோசித்து தேவையான உதவிகளை நலிவடைந்த உறுப்பினர்களுக்கு உதவி தேவைப்படுவோருக்கு, அனைவருக்கும் தேவைப்படாது, யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக செய்யலாம்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபாய்க்கு ஒன்லி மெம்பருக்கான இன்சூரன்ஸ் பாலிசி மட்டும் 57 லட்ச ரூபா கட்டி பாலிசி எடுத்திருந்தாங்க. இந்த 57 லட்சம் கட்டினது அடுத்த மாதம் மார்ச் மாதம் முடிய போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2,48,000 ரூபா மட்டும்தான் கிளைம் ஆகி வந்திருக்குது. 57 லட்சம் கட்டி யாரும் இது வரைக்கும் அடிபட்டவங்களும் போய் கிளைம் வாங்கலை, யாரும் சொல்லலை, பண்ணவங்களுக்கு ப்ராப்பராக கம்பெனி தரப்புலேருந்து வரல. கம்பெனி வந்து கேட்டோம்னா இது வந்து ஓங்கோல் இருக்குதுன்றாங்க. ப்ராப்பராக அதனோட இது அப்ரோச் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. அதனால் வருங்காலங்களில் அடுத்த மாதம் இன்சூரன்ஸ் பாலிசி முடியுது. அதனால் உறுப்பினர்கள் யார் நல்ல ஒரு ஸ்கீம் இருந்தாலும் 20 லட்ச ரூபா வந்து டெத் கிளைம் வர்ற மாதிரி எது இருந்தாலும் கண்டிப்பாக சங்கத்துக்கு சொல்லுங்கள். இன்சூரன்ஸுக்கு யாருக்கும் அவேர்னஸ் இல்லை, அடிப்பட்டால் கிளைம் வருமா வரலையா அப்படிங்கிறது இல்லை. நாங்கள் இந்த 2 நாளுக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப்பில் போட்டோம், யார் ஒருத்தர் அடிபட்டாலும் கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஒருத்தர் வந்து அடிபட்டவங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால் யார் ஒருத்தர் அடிபட்டாலும் சரி, எந்த ஒரு விபத்தாக இருந்தாலும் சரி, உடனே சங்கத்தை வந்து அணுகுங்க. 57 லட்சம் கட்டி 2.5 லட்ச ரூபா தான் கிளைம் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப வருத்தமான விஷயம். அடுத்து சங்கத்தில் வந்து கிர்லோஸ்கர் ஜென்ரேட்டர் வந்து ஒரு 6 வருஷமாக அப்படியே ஒரு ஜென்ரேட்டர் இருந்தது. சரி, அது நமக்கான தேவைப்படலை. ஐஓசி பங்கு புது ஜென்ரேட்டர் கொடுக்குறேன்ட்டாங்க, கம்பெனிக்காரங்கிட்ட பேசி வாங்கியாச்சு. பிபிசிஎலுக்கும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு ஜென்ரேட்டர் வந்து அது தேவையே இல்லை, இப்போ அதிகமாக கரண்ட் கட்டு இல்லை, அதனால் வந்து 6 வருஷமாக சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வித்தரலான்னு முடிவு பண்ணோம். எல்லோரும் முடிவு பண்ணி அதை வந்து ஏலத்தில் விட்டுறலாம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, ஏலத்தில் விடுறப்ப அதை வந்து வாட்ஸ்அப்பில் போட்டால் நம்ம சங்க மெம்பருக்கு மட்டும் போனால் போதுங்கிற இதில் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டோம். ஆனால் பேப்பரில் போட்டு செலவு பண்ணி பேப்பரில் போட்டு 2 பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு சுமார் 45 பேர், 50க்கு மேலே கலந்துட்டாங்க. நம்ம மெம்பர்ஸ் 45 பேர். அதில் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மெம்பருக்கு அப்படிங்கிறனால RTS borewell Murugaiyan அவர் வந்து பார்த்திங்கன்னா 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்தோம். ஸோ வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களிலும் நம்மளுடைய சங்கத்திலேருந்து எந்த லாரியோ பொருளோ இன்னும் ஜென்ரேட்டர்லாம் இருக்குது, அடுத்து இந்த போர்வெல் பைப்பு கூட இருக்குது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏல விவரம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து எல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிறது இல்லை, நம்ம மெம்பருக்கு சொன்னால் போதனால 3200 பேரும் எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய இதில் தாராளமாக வாட்ஸ்அப்லேயே சொல்லிடலாம் அப்படின்னு தீர்மானம். நம்ம ஆயில் சேல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு டைம் பக்கத்தில் எடுத்துகிட்டு போகிறதோ, ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறதோ, வந்து எடுத்துகிட்டு போகிறதோ, ஏற்றிட்டு போகிறது, இதெல்லாம் அங்கே சிரமங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சங்கத்தில் ஆல்ரெடி ஒரு ஜீப் வந்து பிக்கப் ஜீப் வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம். அதை சங்கத்தினோட செயல்பாடுகளுக்கு மட்டும் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இது உறுப்பினர்களும் பயன்படுத்தணும், அனைவருக்குமானது அப்படிங்கிறதுனால எல்லோரும் நீங்கள் ஆயில் வாங்குறவங்க இங்கே பட்டறைக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துறோம். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தூரம் வேணாம், முடிஞ்ச வரைக்கும் லோக்கல் Tiruchengode டுக்குள்ளே பக்கத்தில் பார்சல் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் வெளியிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்கனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அனுப்புனாலும் சரி, அல்லது உங்கள் மேனேஜர் வந்துட்டு லிஸ்ட்டு கொடுத்தாலும் சரி, நாங்கள் கொண்டு போய் பார்சல் எங்கே புக் பண்ணணுமோ புக் பண்ணி கூட கொடுத்துறோம் எல்லாருக்கும். இது வந்து எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்தது, எல்லோரும் கேட்டுக்கிட்டது என்னங்க, இதை வந்து செய்கிறோம். இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உறுப்பினர்களோட கையில் தான் இருக்குது. திவ்யால் கிரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா வரைக்கும் குறைச்சிருக்கிறோம். திவ்யால் கிரீஸ் குறைஞ்சிருக்கு, ஆயில் குறைச்சிருக்கிறோம். சங்க பில்டிங் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் இருந்தது. சரி, நமக்கு ப்ளூ கலர் பெயிண்ட் வேணாம் அப்படின்ட்டு 6 வருஷமாக அப்படியே இருந்த நிலைமையில எல்லாம் ரொம்ப எல்லாம் ஒரு நிறையா பக்கம் சொத்து இதெல்லாம் இதாக இருந்தனால கலர் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். பெயிண்ட் அடிச்சிட்ருக்குறாங்க. நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து உடன் நிற்போம் என்கிறத வந்து இந்த 4 மாத காலத்திலேயே பல்வேறு விதமாக நிரூபிச்சிருக்கிறோம். மேலும் இது எங்களுடைய வேகம் வந்து அதிகமாக தான் இருக்குமோ ஒழிய இனிமேல் எங்களை எந்த பிரச்சனையிலையும் வந்து எங்களை வந்து வேகத்தை வந்து குறைக்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சங்கத்தை அணுகலாம். இதுவரை அணுகுனவங்களுக்கு சரியான முறையில் எந்த ஒரு கஷ்டமின்றி எங்களுடைய நிர்வாகங்கள் அனைவரும் வந்து உதவி தான் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள் எல்லோரும் வந்து தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நான் ஒரு ஆள் இல்லை, எல்லாரும் அனைவரும் இணைந்து தான் அதை பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம சங்கத்துக்கு சொந்தமான இடம் வந்து ரிங் ரோட்டில் இருக்குது. அதை பயன்படுத்துறதுக்கு சரியான முறையில் இருக்காது அப்படின்னு எல்லோரும் கருத்து இது பண்ணுறதுனால அதை சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். வாங்க விருப்பமுள்ள உறுப்பினர்கள் சங்கத்தை அணுகலாம், அல்லது எங்கள் நிர்வாகிகளை யாரை தொடர்பு கொண்டாலும் சரி அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். யார் இருந்தாலும் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம அசோசியேஷனுக்கு மேலே வந்து BSNL tower போட்டிருக்கிறாங்க. அந்த டவர் பார்த்திங்கன்னா கடந்த 10 வருஷமாக அந்த வாடகையை உயர்த்தவும் இல்லை, அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் 10 வருஷமாக அப்படியே இருந்தது.
அதை BSNL ஆஃபீஸில் கேட்டு ஒன்று வாடகை அதிகம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் டவரையே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட்லாம் ரெனியூவல் பண்ணி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அதனோட ப்ரொசீஜர் படி ரினியூவல் பண்ணி வாடகை அதிகம் பண்ணோம். இப்போ முதல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு வாடகை அதிகம் பண்ணி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இப்போ கரண்ட் வரைக்கும் அதிகம் பண்ணி கிட்டத்தட்ட இது வரைக்கும் பழைய பெண்டிங் இவங்க வந்து நம்மள்ட்ட கொடுக்காம இருந்த இது வரைக்கும் வாடகை கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த உயர்த்தி கொடுக்காம இருந்த வாடகை மட்டுமே 4,21,000 ரூபாயை திரும்ப இப்போ நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். இப்போ நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் மேட்டர் மட்டும் பார்க்காம பின்னாடி போய் எது எது பெண்டிங் இருந்தது, எது எது வராமல் இருந்தது அப்படின்னு பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 4,21,000 அந்த டவரில் மட்டுமே வந்து வாங்கியிருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகேயன் பங்கு நம்ம சங்கம் நடத்திட்டு இருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே அதை வேண்டாம்னு சொல்லி ட்ராப் பண்ணிட்டாங்க முன்னால் இருந்தவங்க. அதில் 6,03,000 ரூபா நம்மளோட பணம் அப்படியே வாங்காமே இருந்தது. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் 6,03,000 ரூபா எங்களுக்கு உடனடியாக பணத்தை திரும்ப கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மாத காலமாக நம்ம பொருளாளர் செக்ரட்டரிலாம் வந்து ரொம்ப அவங்கள்ட்ட டைட் பேசி 6,03,000 ரூபாயை பணத்தை திரும்பி வாங்கியாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படி இருந்த பணம். மேலே அந்த பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடிக்கு போரு, அதில் மோட்ரு போட்டிருந்தாங்க, மோட்ரு, கேபிளு, பைப்பு இதெல்லாம் அப்படியே விட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எங்களோட சங்கத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அதை எடுத்துட்டோம். அடுத்து அங்கே ஒரு செட்டு ஒன்று இருந்ததுங்க, நம்ம சங்கத்து மூலிமா போட்டிருந்தோம். அந்த செட்டையும் பிரித்து இதெல்லாம் எங்கள் சங்கத்துக்கு சொந்தமானன்னு சொல்லி திரும்ப வாங்கிட்டோம். அடுத்து நம்ம சங்கத்தில் கிஃப்ட்டு கொடுத்த வெள்ளி பொருள் வந்து 218 உறுப்பினர்கள் இன்னும் வாங்காமல் இருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்குள்ள 7/2/25க்குள்ளே பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து அதை அப்படியே வச்சுட்டு அதை பார்த்துட்டு இருக்க வேணாம். அதுக்கு மேலே வாங்காமல் இருக்கிறது வந்து சங்கத்துக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னு 7/2க்குள்ளே அதை வாங்கிருங்க. இந்த வருஷம் முதல்ல பார்த்திங்கன்னா இந்த சந்தா 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு டைம் ரினியூவல் பண்ணுறது, எப்போ வேணாலும் ரினியூவல் பண்ணுறங்கிறது இருந்தது. இனிமேல் வருஷம் வருஷம் வந்து மார்ச் டு மார்ச் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வருஷம் வந்து சந்தா ரினியூவல் பண்ணணும். அடுத்து ஒரு சின்ன சங்கத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா 1500 ரூபா வரைக்கும் ரினியூவல் சந்தா தொகை இருக்குது. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபா, ஒரு 20 ரூபா 200 ரூபா இருந்தது. அதை வந்து சந்தா தொகையை உயர்த்தலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் இருக்குது. அது எவ்வளோ வரணுங்கிறது பின்னர் வந்து சொல்லிடுறேங்க. நம்ம சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் லாரிக்கு வந்து ஆயில் வந்து ஒரு சில ஆயில் இல்லாமல் இருந்தது. இன்ஜின், கியர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லா ஆயிலும் வந்து இப்போ நம்ம சங்கத்தில் வந்து எல்லா கம்பெனி ஆயிலும் எல்லா ஆயிலும் தரமான ஆயிலும் ரேட்டு வந்து மார்க்கெட் விலைக்கே வந்து குறைவான ரேட்லேயே விற்கிறோம். ஆனால் லாரிக்கான ஆயில்களும் எல்லா லாரியினோட ஃபில்ட்ரு, எல்லா லாரியினோட ஆயில் எல்லாமே நம்மகிட்ட சங்கத்திலே இருக்குது. அதனால் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம பிபிசிஎல் ஆயில் கம்பெனிக்காரங்க வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. அவங்க பிபிசிஎல் ஆயில் வாங்குறவங்களுக்கு ஒரு வெள்ளி காயினு, கோல்டு காயின்லாம் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. அதை முறைப்படி இன்னும் மண்டே ஒரு இரு நாளில் வந்து அதை எந்தெந்த மாதிரி சிஸ்டமில் கொடுக்கலாம், அதை நல்லா ஒரு தெளிவான முறையில் வந்து பட்டை தீட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி பொருளாளர்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதை வரக்கூடிய ஒரு நாள் 2 நாளில் வந்து அதை சொல்லிடுவோம். மேலும் பிபிசிஎல் ஆயில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஆயில் வாங்கினாலும் சரி, சங்கத்தில் வந்து நீங்கள் பிபிசிஎல் ஹெச்பி எந்த ஆயில் இருக்கிற ஆயிலில் எது வாங்கினாலும் சரி, அதிகப்படியாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக வந்து மாதம் ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப் பர்ச்சேஸ் இருக்குல்லையே அதிக கொள்முதல் செஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு holiday club Mahindra holiday package வந்து ஒரு நாள் ஸ்டேயிங் பேக்கேஜ் வந்து ஒரு நாள் கொடுக்குறோம், மாதம் ஒருத்தர் கொடுக்குறோம். அடுத்து 500 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பில் போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு போட்டிருந்தாலும் சரி, 500 ரூபாய்க்கு போட்டிருந்தாலும் சரி, எல்லாரும் டாப் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிறனால எந்த ஒரு பில்லுன்னு போட்டிருந்தாங்கன்னா அவங்களோட இதை போட்டு குழுக்களில் அவங்களுக்கு ஒரு நபருக்கோ 2 நபருக்கோ ஒரு நபருக்கு இப்போதைக்கு கன்ஃபார்ம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை வந்து அதையும் செய்து பண்ணியிருக்கிறோம். இந்த ஆயில் பர்ச்சேஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் போட்டிருந்தோம். அது வந்து எல்லாருனால பண்ணுறதுக்கு சாத்தியம் இல்லை. எங்கள்கிட்ட இப்போ தற்சமயம் ரிக் இல்லை, லாரி தான் இருக்குது, நாங்கள் எப்படி 1.5 லட்ச ரூபாய்க்கு ஆயில் வாங்க முடியும் அப்படின்னாங்க. சரி ரைட், அப்படி இல்லைன்னா லாரி இருக்குது அப்படின்னா ஒரு ட்ரிப் அடித்தாவே 300 லிட்டர் ஆயில் அடிக்கிறாங்க, டீசல் அடிச்சுக்கலாம். அதனால் நம்ம கருவேப்பட்டி பங்க்லேயோ அல்லது பிபிசிஎல் சங்கேரி பங்க்லேயோ மாதம் ஒரு 2 நடைக்கு அடிச்சிங்கன்னா கூட ஒரு 700 வந்துடும். ஆவரேஜ் 12 மாதத்துக்கு 700 லிட்டர் அடித்தாலும் சங்கத்தில் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம், உங்களோட சந்தாவை ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம். நம்ம சங்கம் வந்து பார்த்திங்கன்னா 2023-24 ஆண்டுகள் முன்னாடி இருந்து பார்த்திங்கன்னா 2 வருஷமாக ஒரு சில பிரச்சனைகளால் வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்குது. அதை முழு முயற்சியாக எடுத்து நம்ம செக்ரட்டரி வந்து அவர் பார்த்திங்கன்னா அதை ரினியூவல் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை கூடிய சீக்கிரம் ரினியூவல் பண்ணிடலாம். நம்ம சங்கத்தினோட ஆயில் கடை பார்த்திங்கன்னா முன்னாடி இந்த மெயின் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலிவேஷன்லாம் முன்ன பின்ன இருந்தது. இப்போ அதை வந்து நம்ம இன்றைக்கி ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. அதை வந்து நல்ல ஒரு உயர்தரமான தரத்தில் மாற்றுறதுக்காக சுமார் ஒரு 10 லட்ச ரூபா அளவில் வந்து அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி எல்லாத்துட்டையும் நிறைய கம்பெனிகளில் கொட்டேஷன் கேட்டு அதனோட மாடல்லாம் பார்த்து எல்லோரும் தரமான முறையில் ஆறு போடுறான்னு பார்த்து ஒரு ஈரோடு ஏற்கனவே நம்ம சங்கத்துக்கு வேலை செஞ்சவங்க அவங்களுக்கு ஈரோட்டுக்காரங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்குறோம். 10 லட்ச ரூபா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 6 லட்ச ரூபா இது வரைக்கும் ஆயில் கம்பெனியில் பேசி வாங்கிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் 10 லட்சத்தையும் சங்கத்துக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் ஆயில் கம்பெனிக்காரங்கிட்டயே வாங்கி அவங்களோட விளம்பரம் ஒரு இடத்துல சின்னதாக கொடுப்பாங்க. அதை அந்த இடத்துல வச்சு அந்த 10 லட்சமும் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் ஆயில் கம்பெனிக்காரங்க பணத்திலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ஐஓசி பங்கில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதம் வந்து நல்லா ஒரு 2,27,000 லிட்டர் சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. அடுத்து பிபிசிஎல் பங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர் வந்து வாங்குகிறோம். எங்கள் சங்ககிரி பங்க்கு, Tiruchengode ஐஓசி பங்க்கு வாங்கிடுறோம். நம்ம பிபிசிஎல் பங்க்குனோட டேங்கர் 10 வீலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்துக்கு மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். இந்த பிபிசிஎல் 10 வீலருங்க நம்ம சங்ககிரி பங்க்கில் இருந்த வண்டிங்க. அதை வந்து இந்த மாதம் பேசி ஒசூரில் இருக்கிற ஒரு பங்க்காரங்கிட்ட பேசி நம்ம அட்டாச் போட்டு அவங்களுக்கு மாதம் ஒரு 4 to 5 நட ஓட்டணுமா நல்லா வாடகை வரும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிபிசிஎல் வந்து அட்டாச்சுக்காக பேசி அந்த ஒசூருக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இந்த பிபிசிஎல்ல ரொம்ப நாளாக வந்து அந்த போர்டெல்லாம் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன இருந்தது. அதெல்லாம் ரெடி பண்ணி உள்ள ஒரு சில மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்ன இருந்ததுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு 50% வந்து அதிகமாக இருக்குது. அது நஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 1.25 லட்சம் இருந்தது, அப்புறம் ஒரு 65,000க்கு வந்தது. போன மாதம் பார்த்திங்கன்னா ஒரு 22,000 குறைச்சிருந்தோம். இந்த மாதம் மேலும் எல்லோரும் எல்லாம் அவங்கவுங்க தெரிஞ்சவங்களை போய் டீசல் அடிங்கன்னு சொல்லி எல்லாம் எங்களோட மெம்பர்ஸு எங்களோட எல்லோரும் கேட்டுக்கிட்டதில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து ஒரு 8,000 ரூபாயை குறைச்சிருக்கிறோம். நம்புவோம், அடுத்த மாதம் இதே மாதிரி சேல்ஸ் ஆச்சுன்னா அந்த 8,000 வந்து இல்லாத அளவுக்கு குறைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு. இந்த அனைத்து செயல்பாடுகளுக்கும் எங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் எங்களுக்கு உறுதுணையாகவும் எங்களுடன் உடன் பயணித்த அனைத்து எங்களுடைய நிர்வாக குழு அனைவருக்கும், எங்களுடைய செக்ரட்டரி, பொருளாளர், துணைத் தலைவர், ஜாயின்ட் செக்ரட்டரி அனைவருக்கும், நிர்வாக குழு அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சங்கத்தில் உறுப்பினர்கள் உங்களுக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் சங்கத்தை அணுகலாம். முடிஞ்ச வரை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிற முறையில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.